ஸ்ரீ காசி அரியலூரில் விஸ்வநாதருக்கு சங்காபிஷேக விழா. அரியலூர் நகரில் சின்னக்கடை தெருவில் அமைந்துள்ள பாலபிரசன்ன சக்தி விநாயகர் ஆலயம். இந்த ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ காசி விஸ்வநாதருக்கு கார்த்திகை மாதத்தின் இரண்டாவது திங்கட்கிழமையான இன்று சங்காபிஷேக விழா நடைபெற்றது. இதற்காக 108 வலம்புரி சங்குகள் சிவன் வடிவில் அலங்கரித்து வைக்கப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு யாகமும் வளர்க்கப்பட்டது. இதனை அடுத்து 108 வலம்புரி சங்குகளில் நிரப்பப்பட்டிருந்த புனித நீரை கொண்டு ஸ்ரீ காசி விஸ்வநாதருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனையடுத்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் அரியலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அரியலூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் SB. ராஜா, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
அது வந்து அடுத்த வாரம். ஆமாம், அது அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை பால் வேறு.